ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் உன்மடி சேர்ந்தால் அத்தியாயம் 17. என்ன சாந்திமா சொல்கிறீங்க? நீ மேக்கப் இல்லாமல் இயல்பாக இருந்தது ரொம்ப நல்லது. ஏன்னா மாப்பிள்ளை ரொம்ப அழகாக கலராக இருக்கார். இப்போ மேக்கப் பண்ணிவிட்டு அப்புறம் இயல்பாக நீ வீட்டில் இருக்கும்போது பார்த்தால் மனசுக்கு கஷ்டம். பையன் குடும்பம் ரொம்ப வசதியானவங்க போல, பையன் வெளிநாட்டில் படித்த பையன் என்றார். நைதிகை யாரையும் நிமிர்ந்து கூட பார்க்கலை. இப்போ இந்த நிமிஷம் வரை கூட நித்தியனை அவளுக்கு தெரியாது. கார்த்திகேயன் மகளின் அறைக்கு வந்தவர், என்ன பாப்பா, அப்பா திட்டிட்டேன்னு கோபமா என்று கேட்க, இல்லைப்பா, ஏதோ ஒரு விதத்தில் மாப்பிள்ளையை உங்களுக்கு பிடிச்சிருக்கு, அவருக்கு என்னை பிடிக்கணுமே என்ற ஆதங்கம் உங்களுக்கு. ஆனாலும் நீங்கள் ரொம்ப ஆசைப்படுறீங்க. எனக்கு ஏற்ற மாதிரி சாதாரண மாப்பிள்ளை பார்த்துருக்கணும். ரொம்ப அழகான படித்த பணக்கார மாப்பிள்ளை பார்த்ததால் தானே இப்படி அவஸ்தைப்படுறீங்க. ஏழைக்கேற்ற எள்ளுருண்டையாக பார்த்திருக்கலாம். அப்படி பார்த்திருந்தா இப்போ இந்த பயம் தேவையே இல்லை என்று சொல்ல, அட போமா, உனக்கு என்ன குறைச்சல், நிறம் சற்று குறைவு அவ்வளவுதான். நீ வைரம்டா, உன்னை தங்கத்தில் தான் பதிக்கணும், தகரத்தில் பதிக்க முடியாது. தங்கம் பளபளன்னு தான் மின்னும், நீ பட்டை தீட்டாத வைரம்டா, உன் ஜொலிப்பு வெளியே தெரியாது என்றார். வீட்டிற்குள் வந்த ஹாலில் அமர்ந்த ஸ்ரீநிதி, எல்லாருக்கும் ஜூஸ் கொண்டு வா என்று சொல்லிவிட்டு நித்தியனை பார்த்தவள், ஏண்டா உலகத்தில் உனக்கு வேற பொண்ணே கிடைக்கலையாடா என்று கேட்க, ஏன் அவளுக்கு என்ன குறை? குறை எதுவும் இல்லை, எல்லாமே நிறைய இருக்கு என்று கையை அகட்டி காட்டி குண்டு என்று சாடை காட்டினாள். குண்டா இல்லை ஸ்ரீ, கொஞ்சம் கொழுக்கு முழுக்குன்னு இருக்கா, அவ்வளவுதான் என்றார் சுமங்கலி. சித்தி, அவளை நம்ம நித்தியன் பக்கத்தில் நிற்க வச்சா இவன் ஹைட் அண்ட் வெயிட்டா எப்படி இருக்கிறான், அவ எப்படி பொருத்தமாக இருப்பா? வேண்டவே வேண்டாம், வேற பெண்ணை பார்க்கலாம் என்றாள். அக்கா, இப்போ நீ எனக்கு கல்யாணத்துக்கு பெண் பார்க்கலை. உன் புருஷனும் உன் தம்பியும் வாங்கி வச்ச கடனை அடைக்க யார் உதவுவா என்று கையேந்தி பிச்சை கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். என்ன ஒன்று, திருமணம்னா திருமணம்ன்ற நாடகத்தை போட்டு அந்த பெண்கிட்ட இருந்து பணம் வாங்க போகிறோம். இதில் எனக்கான ஒரே சந்தோஷம் அந்த குடும்பத்து பெண்ணாக அவள் இருக்கிறது மட்டும்தான். ஏன்னா சொந்த அண்ணனும் மாமாவும் என்கிட்ட பவர் வாங்கி என் மொத்த சொத்தையும் அழித்து என்னை ஏமாற்றி சித்தப்பாவை ஏமாற்றி இப்போ நம்ம குடும்பத்தை நடு தெருவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. நடு ரோட்டில் நிற்கிற நம்மளை கௌரவமாக ஒரே வீட்டில் ஒரே கூட்டில் கார்த்திகேயன் மாமா அடைக்க கார்த்திகேயன் மாமாவால் தான் முடியும். ஏன்னா அவர் மட்டும்தான் என் மீது நம்பிக்கை வச்சிருக்கிறாரு. வேற யாரும் என்னை 10 பைசாவுக்கு நம்பலை. இன்றைய நிலை என்கிட்ட எதுவுமே இல்லை. உன்கிட்ட அப்பா உனக்கு சீராக கொடுத்த தங்கம், வைரம், வைடூரியம், பிளாட்டினம் சில சொத்துக்கள் எல்லாம் இருக்கு. ஆனால் என்கிட்ட என்ன இருக்கு? என்னுடைய படிப்பை தவிர அழகாக இருக்கேன். நான் பெண்ணாக இருந்தாவது அழகுக்காக யாராவது என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு போய் மனைவியாக காலம் பூரா பார்த்துக்குவாங்க. நான் ஆண் பிள்ளை. ஒருத்தியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தால் வச்சு வாழ என்கிட்ட படிப்பை தவிர வேற என்ன இருக்குது? உள்ளூரில் எவனும் எங்களுக்கு வேலை கொடுக்க மாட்டான். வேறு வழி இல்லை, வெளிநாட்டுக்குத்தான் போகணும். அப்படி போனால் என் வாழ்க்கை ஈஷானி கூடத்தான். அப்புறம் குடும்பம், நம்ம ஸ்ரீ குரூப்ஸ் இதெல்லாம் பழங்கனவுதான். நான் அவளை அவள் அழகை படிப்பை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கலை. அவளோட உதவி எனக்கு இப்போ வேணும். அவள் உதவி இருந்தால் என்னால் சீக்கிரமாக நம்ம ஸ்ரீ குரூப்ஸை பழையபடி கொண்டு வர முடியும். என் காதல் எனக்கு இல்லை, இஷானி இல்லை என்ற பிறகு எனக்கு எந்த பெண்ணாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. என் மீதி காலத்திற்கு இவள்தான் என் மனைவி, அப்புறம் உன் இஷ்டம் என்றவன் போய்விட்டான். என்னத்த இவன் இப்படி சொல்லிட்டு போறான்? பொருத்தமில்லாத திருமணம் எப்படி நீடிக்கும்? ஸ்ரீநிதி, உடல் அழகு நிரந்தரம் இல்லாதது. நான் உன் அப்பாவை கல்யாணம் பண்ணிடும் போது ஒல்லியாத்தான் இருந்தேன். 10 மாதத்தில் நீ பிறந்தாய். அதன் பிறகு நான் வெயிட் கூடிக்கிட்டே தான் போனேன். 10 மாதத்தில் உடல் அழகு மாறி போய் விட்டது. அதுக்காக யாரும் குழந்தை பெத்துக்காமலா இருக்காங்க? நாளைக்கு மாறி போகும் உடல் அழகுக்கு முக்கியத்துவம் கொடுக்காத. அவனுக்கு பிடிச்சிருக்குதானே என்றார் மிருதுளா. அம்மா, அவன் கல்யாணத்துக்கு பெண் பார்க்கலமா, பணம் வரும் மெஷினா தான் அவளை பார்க்குறான் என்றாள். அவன் பொறுப்பானவன். இன்னைக்கு பண தேவைக்காக பண்ணிக்கிட்டாலும் நாளைக்கு மனைவி பிள்ளைகள் என்று பாசமாக இருப்பான்.
எப்போதும் கடமையை கைவிட மாட்டான் என்ற மிருதுளா, அண்ணி எனக்கு சம்மதம். அண்ணி எங்களுக்கும் சம்மதம் என்றாள் சுமங்கலி. நீங்கள் எல்லாரும் புரியாமல் இப்போ பண்ணுறீங்க, பின்னாடி அவங்க வாழ்க்கை சீரழியும் போது நாங்கள் சொன்னது உங்களுக்கு புரியும் என்று வஞ்சிதா சொல்ல, வாயை மூடு வஞ்சி, பேசும்போதே என்ன இது அச்சாணியமாக பேசுகிற, கல்யாணம்ன்றது 1000 காலத்து பயிர் என்று சுமங்கலி அதட்டினார். விடு வஞ்சி, இவங்களுக்கெல்லாம் நாம் சொல்கிறது இப்போ புரியாது, அப்புறம் புரியும் என்றாள் ஸ்ரீநிதி. கட்டிக்க போகிறவன் அவன் ஓகே சொன்ன பிறகு நீங்கள் ரெண்டு பேரும் ஏன் தடுக்கிறீங்க என்று ஸ்ரீவத்சன் கேட்க, வாயை மூடுங்க, உங்கள் ரெண்டு பேரால தான் நம்ம குடும்பம் இன்னைக்கு நடு தெருவுக்கு வந்துருச்சு. உங்களுக்கு என்ன அழகான பொண்டாட்டி பிள்ளை என்று இருக்கீங்க, நீங்கள் பண்ணின தப்பை சரி செய்ய அவன் கடந்து இப்போ அல்லாடுறான். பணத்துக்காக அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறான். பொண்டாட்டி புருஷன் நாளைக்கு சேர்ந்து போகும்போது அவனுக்கு எவ்வளவு சங்கடம். ஏய் உனக்கு என்ன அதை பற்றி கவலைப்பட வேண்டியவன் அவனே ஓகே சொல்லிட்டான், உன்னோட அம்மாவும் ஓகே சொல்லிட்டாங்க, அப்புறம் எதுக்கு நீ இப்படி மல்லுக்கு நிற்கிற என்று அதட்டிய ஸ்ரீவத்சன் ஸ்ரீநிதியை இழுத்து கொண்டு போய்விட்டான். சுதன் வஞ்சிதாவை முறைத்துவிட்டு போய்விட்டான். அறைக்குள் சென்றவுடன், ஏண்டி உனக்கு என்ன புது பிரியம் நித்தியன் மேலே, இது சரியா தெரியலையே, என்னடி பிளான் வச்சிருக்க என்று சுதன் கேட்க, என்ன பிளான், ஒன்றுமே இல்லை. நாம் முன்னாடி மாதிரி இருந்திருந்தாலும் என் தங்கையை இவருக்கு கட்ட நினச்சிருப்பேன். இது காலி பெருங்காய டப்பான்னு தெரிஞ்ச பிறகு என் அப்பா கட்டுவாரா என்ன? என்னைத்தான் தெரியாமல் கட்டிட்டாரு, உங்கள் தம்பி நல்லதுக்குத்தான் சொன்னேன் என்றாள். அவளை நம்பாமல் ஒரு பார்வை பார்த்தவன் சுதன். அவனுக்கு தெரியும் நித்தியனுக்கு இவள் தங்கையை கட்ட இவள் மொத்த குடும்பமும் பிளான் பண்ணினது இவனுக்கு நன்றாக தெரியும். இப்ப குடும்ப நிலை மாறியதும் அதை கைவிட்டு விட்டார்கள். மேலும் நித்தியன்தான் இவள் இல்லை என்றால் இஷானியோடு அமெரிக்கா போய் செட்டிலாகி விடுவேன் என்று சொல்லிவிட்டானே, அதுதான் விட்டுவிட்டார்கள். தன் அறைக்கு சென்ற நித்தியன் சோஃபாவில் அமர்ந்தவனுக்கு ஒரு விஷயம் தெளிவாகிவிட்டது. வீட்டில் அத்தை, அக்கா, அன்னிக்கு பிடிக்கலை. மாமாவும் அண்ணனுக்கும் அவங்க பிரச்சனை தீர்ந்தா போதும், எவன் எக்கேடு கெட்டா என்ன, நமக்கு என்ன நல்லது என்ற எண்ணம். அம்மா சித்திக்கு பிடிச்சிருக்கு. அவள் யாரையும் நிமிர்ந்து கூட பார்க்கலை. அவர்களும் அவளுடன் ஒரு வார்த்தை பேசலை. நல்ல வேளை அம்மா வரும்போது அவகிட்ட பேசினாங்க. என்னை அவள் பார்க்கவே இல்லை. நல்லா தான் இருக்கா.
அவளுடைய அந்த தைரியம் பிடிச்சிருக்கு. மேக்கப் பண்ணுவது தப்பு இல்லை, ஆனால் இப்படி பெண் பார்க்கும்போது ஓவரா பண்ணுறது சரியில்லை. உண்மையான முகம் பார்க்கிறது தான் நல்லது. நான் இப்படித்தான், படித்தாலும் சரி பிடிக்கலைனாலும் சரி என்று அவள் வந்து நின்றது அவனுக்கு ரொம்ப பிடித்தது. அவன் பார்த்தது எல்லாம் மேல்மட்டத்து பெண்கள்தான். பெரும்பாலும் மேக்கப் இல்லாமல் வெளியே வரவே மாட்டாங்க. ஏன் இஷானி அழகிதான் என்றாலும் மேக்கப் இல்லாமல் வெளியே போக மாட்டாள். அவளுக்கு மேக்கப் தேவையே இல்லை என்று எத்தனையோ முறை சொன்னாலும் அவள் கேட்க மாட்டாள். அப்படி இருந்தால் இத்தனை நாள் அவளை ஆச்சரியமாக ஆவலாக பார்த்தவர்கள் கண்களுக்கு இப்ப நான் ரொம்ப குறைவா தெரிவேன் என்பாள். மற்றவர்கள் பார்வைக்காகத்தான் இவர்கள் எல்லாமே செய்கிறார்கள், எனக்கு அது தேவையில்லை என்று வந்து நிற்க ஒரு தைரியம் வேண்டும். இந்த விஷயத்தில் அவனுக்கு அவளை பிடித்தது. மற்றபடி என்ன போக போக எல்லாம் புரிஞ்சுக்கலாம். ஸ்ரீமதிக்குத்தான் ஒரே குழப்பம். பெண் நன்றாகத்தான் இருக்கிறாள், ஆனால் நித்தியனின் அழகு கம்பீரம் ஆளுமைக்கு இணையாக இல்லை. ஆனால் அவளிடம் பணம் கொட்டி கிடக்கு. இன்றைய சூழ்நிலையில் இந்த திருமணம் இந்த குடும்பத்திற்கு நல்லது. அவர் இப்போது யோசிப்பது நித்தியனுக்காகத்தான். அவசரத்தில் கல்யாணம் பண்ணி ஆற அமர யோசிக்கக்கூடாது என்றுதான் யோசித்தார். அவருக்கும் எந்த வழியும் தெரியலை. எனவே நித்தியனை கூப்பிட்டவர், உன் முடிவுதான் என் முடிவு. இந்த விஷயத்தில் என்னால் முடிவு எடுக்க முடியலை. குடும்ப கௌரவம் அந்தஸ்து என்று பார்த்தால் இந்த பெண்தான் சரியானவள். உனக்கு சரியான ஜோடி என்றால் இவள் மிக குறைவு. இனி உன் விருப்பம்தான் என்றார். அத்தையின் இந்த பேச்சு அவருடைய தெளிவில்லாத மனநிலையை காட்டியது. சரி அத்தை, நீங்கள் மாமாவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லி நேரடியாக கல்யாண தேதி குறிச்சிருங்க. அதுவும் வர்ற முதல் முகூர்த்தத்தில் கல்யாணம் என்றான். அவனுடைய அவசரம் தெரியுமே. எனவே சரிப்பா என்றவர் கார்த்திகேயனுக்கு ஃபோன் பண்ணி நேரடியாக கல்யாணம் வச்சுக்கலாம், வீட்டுக்கு வாங்க, எங்கள் ஜோசியரை வர சொல்கிறேன், தேதி குறித்து விடலாம் என்றார். அதை கேட்ட கார்த்திகேயனுக்கு சந்தோஷம் தாங்கலை. மோகனா கிளம்பு கிளம்பு, சம்மந்தி வீட்டில் வர சொல்லி இருக்காங்க, தேதி குறிச்சிட்டு வந்துடலாம் என்று அவர் பறக்க, போச், இனி இந்த மனுஷன் பிடிக்கவே முடியாதே, எல்லாத்துக்கும் என்னையே கூப்பிடுறாரு, என்னங்க எனக்கு உடம்புக்கு நல்லா இல்லை, நீங்கள் மட்டும் போய் பேசிட்டு வாங்க என்றார். என்னடி இது, இந்த சம்பந்தம் கூடி வந்துருச்சேன்னு நான் சந்தோஷமா இருக்கேன், நீ என்னடான்னா வரலைன்ற, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நல்லா தானடி இருந்த என்றவருக்கு கோபம் வந்தது. ரபினேஷ் தாயின் மனநிலை புரிந்தவன், அதனால் என்னப்பா நீங்களே போய் தேதி குறிச்சிட்டு வாங்க, இதென்ன தெரியாதவங்களா என்று அப்பாவை சமாதானப்படுத்தினான். கார்த்திகேயன் நைதிகையின் அறைக்கு சென்று, பாப்பா நித்தியன் வீட்டில் சம்மதம் சொல்லிட்டாங்க, நான் போய் தேதி குறிச்சிட்டு வரேன் என்று சொல்ல, ஐயா கொஞ்சம் வெளியே இருங்க, நான் பாப்பா கிட்ட பேசிட்டு சொல்கிறேன் என்று சாந்திமா சொல்ல, இந்தம்மா என்ன என்ன பேசுது என்று அவருக்கு கோபம் வந்தாலும் சாந்திமா எது செய்தாலும் நைதிகையின் நலனை குறித்துத்தான் செய்வார். எனவே அறைக்கு வெளியே போய் நின்றார். நைதிகை என்ன சாந்திமா என்று கேட்க, உனக்கு பீரியட் எப்போ பாப்பா என்று கேட்க அவள் தேதியை சொல்லி, இதை ஏன் கேட்குறீங்க என்றாள். விவரம் தெரியாத இந்த புள்ள என்ன பண்ண போகுதோ என்று நினைத்தவர், கல்யாணத்தப்ப சாமி கும்பிடணும், கோவிலுக்கு போகணும், அப்போ சுத்தமாக இருந்தால் தானே இதெல்லாம் செய்ய முடியும், அதுக்குத்தான் கேட்டேன். ஐயா ஆம்பளை, அவங்களுக்கு இதெல்லாம் ஞாபகம் வராது, பெண்கள் நாம தான் இதை யோசித்து சொல்லணும். ஆமாம் என்றவர் வெளியே வர கார்த்திகேயன் கீழே போய்விட்டார். சாந்திமா நேராக வேதிகாவைத்தான் தேடிச் சென்றார். அவள் அவர்களின் அறையில் இருக்க வெளியே நின்று அம்மா என்று குரல் கொடுக்க அது கீழே ஹாலில் இருந்த கார்த்திகேயனுக்கும் கேட்டது. சாந்திமா கதவை தட்டவும் கதவை திறந்தான் ரபினேஷ். தம்பி உங்க மனைவி கிட்ட பேசணும் என்றதும் யோசனையாக இருங்க வருவா என்றவன் உள்ளே போய், சாந்திமா உன்னை தேடி வந்திருக்காங்க, போய் பாரு என்றான். வேதிகா வந்தாள். இது ஒன்றும் புதிது இல்லை. இந்த வீட்டில் நைதிகைக்கு ஒன்று வேண்டும் என்றால் கார்த்திகேயன் செய்து விடுவார். சாப்பாடு, சமையல் இப்படி பெண்கள் சம்பந்தப்பட்டது என்றால் இந்த 2 வருடமாக வேதிகாவிடம்தான் கேட்பார். எனவேதான் என்ன சாந்திமா என்று வேதிகா வர, சாரிம்மா உங்களை இந்த நேரத்தில் தொந்தரவு பண்ணுறேன் என்றவர் விஷயத்தை சொன்னார். அப்படியா, ரொம்ப சந்தோஷம், நீங்கள் போங்க, நானும் அவரும் மாமா கூட போகிறோம் என்றவள் தேதியை ஞாபகம் வைத்து கொண்டு உள்ளே சென்றவள், என்னங்க நித்யன் அண்ணா வீட்டில் ஓகே சொல்லிட்டாங்களாம். ஆமாம், இப்போத்தான் நித்யன் தகவல் போட்டிருக்கான் என்றான் ரபினேஷ். இவள் விஷயத்தை சொல்ல, ஓ நான் இப்போத்தான் அப்பாவை மட்டும் போகச் சொன்னேன், சரி நீ கிளம்பு நாம போகலாம் என்றவன் தானும் கிளம்பி வர கீழே சென்ற சாந்திமா, ஐயா வேதிகா அம்மாவும் தம்பியும் கூட உங்கள் கூட வர்றாங்க, கூட்டி போங்க, தேதி குறிக்கும்போது பெண்கள் இருக்கிறது நல்லது என்றார். ஏன்னு அவருக்கு சட்டுன்னு புரியலை, அப்புறம்தான் புரிந்தது. ரொம்ப நல்லது சாந்திமா, பாப்பாவுக்கு நீங்கள் ஒரு அம்மா மாதிரி எல்லாம் பண்ணுறீங்க, நல்லது என்றார். அந்த சமயம் மனைவி மேல் அவருக்கு கோபம் வந்தது. அவள் பணம் காசு எல்லாம் வேண்டும், ஆனால் அவள் வேண்டாம். இது என்ன நியாயம்? இத்தனை வருடங்கள் தான் முகத்தை தூக்கி வைத்து கொண்டு இருந்தாள் என்றால் இப்பவுமா? அந்த பிள்ளைக்கு ஒரு நல்லது நடந்து அது சந்தோஷமாக இருந்தால் நமக்குத்தானே நல்லது. இவள் எல்லாம் என்ன ஒரு மனுஷி, கொஞ்சம் கூட நன்றி இல்லாதவள்.